குழி பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு வீட்டில் இருக்கிற இட்லி மாவு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 3 ஸ்பூனு ஜவ்வரிசி எடுத்து ஊற போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது ஊறின பிறகு நம்ம குழி பணியாரம் பண்ணலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. முந்திரி பருப்பு கொஞ்சம் பொடிசாக வெட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்ததும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் கேரட் வந்து திருவி வச்சுக்கணும். திருவி வச்சுட்டு இந்த கேரட் போட்டுக்கலாம். கேரட் போட்டு எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கணுன்னு ஜவ்வரிசி இந்த இட்லி மாவில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அரை மணி நேரம் ஊறினோடனே இதெல்லாம் இதில் போட்டுக்கணும். இப்போ இந்த இட்லி மாவும் ஜவ்வரிசியும் நல்லா ஊறினதும் இதில் இந்த வறுத்த பொருள்லாம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ குழி பணிகாரம் கடாய் வச்சு அதில் ஊற்றி நம்ம குழி பணிகாரம் எடுக்க போகிறோம். ரெண்டு பக்கம் திருப்பி வேக வச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சட்னியும் தேங்காய் சட்னியும் இது ரெண்டுத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தமல்லி சட்னி நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள்.